அப்புறம் ஒரு சரியான சம்பவம் நடந்துக்குதுங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, நம்ம தவெக தற்கூரிஸ் இருக்காங்க பாத்தீங்கன்னா, அவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒரு போஸ்டர் அடிச்சு ஓட்டிருக்காங்க. எங்கன்னு பாத்தீங்கன்னா ஆத்தூர் தொகுதி, அதாவது திண்டுக்கல் மாவட்டம் ஐ பெரியசாமி இருக்காங்க பாத்தீங்கன்னா, அந்த தொகுதியில வந்து ஒரு போஸ்டர் அடிச்சு ஓட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி ரெண்டு வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி, வாகை சூட தமிழக வெற்றி கழக தலைவர் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் மக்கள் விரும்பும் முதல்வர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு போட்டிருக்கானுங்க. எங்க அப்படி போட்டுக்கிறானுங்க. அதுக்கு பாத்தீங்கன்னா ரியாக்ஷன் வந்து திமுக சைட்ல இருந்து என்ன போட்டிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, ஆத்தூர் தொகுதியில் எங்கள் அமைச்சரை எதிர்த்து நிற்கும் தமிழக வெற்றி கழக வேட்பாளர் டெபாசிட், அதாவது டெபாசிட் வாங்கினா கண்டிப்பா வந்து நாங்க சேலை கட்டிக்கிறோம், அப்புறம் it's very true bro அப்படின்னு சொல்லிட்டு போட்டுக்கிறாங்க. சம்பவம் எப்படி இருக்கு? இதுதான் சம்பவம். இவனுங்க தவெக பாத்தீங்கன்னா ஒரு எலெக்ஷன்ல நிக்கல. இது வரைக்கும் எலெக்ஷன்னா எலெக்ஷன்னா என்னன்னு கூட தெரியாது இவங்களுக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து ஓட்டு எப்படி போடணும், ஓட்டு மட்டும் தான் போட தெரியும். அங்க இருக்கிற பிஎல்ஏ ஏஜென்ட் வேலை அது என்னன்னு சொல்லிட்டு தெரியாது. மக்களை வந்து எப்படி சந்திச்சு ஓட்டு கேட்கறதுன்னு தெரியாது. என்ன பண்ணணும்னு தெரியாது, ஏது பண்ணணும்னு தெரியாது. இவங்களுக்கு தெரிஞ்சது ஒன்னே ஒண்ணுதான், படம் பார்க்கணும், சேரை ஓடிக்கணும், கட் அவுட் வைக்கணும், பால் ஊத்தணும், தளபதி டிவிகே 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 டிவிகேன்னு கத்தணும். இது மட்டும்தான் தெரியும். வேற வேற எந்த இதுவும் உங்களுக்கு தெரியாது. இவனுங்க வந்து எலெக்ஷன்ல நிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரம் ஓட் வாக்கு வித்தியாசம் ஜெயிச்சிருவானுங்களாம். இதெல்லாம் என்னது இது? இதெல்லாம் எப்படி நடக்கும்?